ப்ரோ, இப்போ உங்கள் லைஃப்பில் கண்மூடித்தனமாக யாரை நம்புவீங்க? என்ன ரீசன் ப்ரோ?
அம்மா தான் பிரதர்.
வேற யாரும் பதிலாம் கிடையாது ப்ரோ. இதுக்கு எல்லாருமே அம்மா அப்பா தான் bro. வேற யாருமே நம்ப முடியாது.
நான் என்னையே ட்ரெஸ் பண்ணிக்கிறது தான்.
எங்கள் அப்பாவை நம்புவேன், அடுத்து என் ஃப்ரெண்ட்ஸை நம்புவேன்.
அம்மா கொடுக்குற சின்ன சின்ன கேரிங்களை மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குன்னு நம்புவேன்.
ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர என் ஃப்ரெண்டு.
அம்மா அப்பாட்ட கிடைக்கிற உண்மையான அன்பு வந்து அதுக்கு ஈடாகாது ப்ரோ.
ப்ரோ, இப்போ உங்கள் லைஃப்பில் கண்மூடித்தனமாக யாரை நம்புவீங்க? என்ன ரீசன் ப்ரோ?
எங்கள் அப்பாவை நம்புவேன், அடுத்து என் ஃப்ரெண்ட்ஸை நம்புவேன். ரீசன் என்னென்னா, எங்கள் அப்பா எனக்கு என்ன கெடுதல் பண்ண போகிறாரு, என் பாயிண்ட் ஆஃப் வியூ. அவரை நம்பாமல் நான் யாரை நம்ப போகிறேன்? ஃப்ரெண்ட்ஸை நம்புற காரணம், அதுவும் ரொம்ப பேர் நம்ப மாட்டேன். க்ளோஸாக வச்சிருக்கவங்களை மட்டும் நம்புவேன்.
முன்னாடி யார்ட்டையும் ட்ரஸ்ட் வச்சு ஏமாந்துருக்கீங்களா? இல்லை யாராச்சும் ஹோப் கொடுத்தவங்க?
ஸ்டோரி இருக்கு. இல்லை, அவங்களாம் டைம் பாஸு. இல்லை, எனக்கு இப்படி நடந்திருக்கு. நான் ஒரு ஆளை ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி அவங்க என்னை மெனிகுலேட் தெரியுமாண்ணா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எப்படி சொல்ல, ஏன் என்னை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸை தப்பாக சொல்லி, என் ஃப்ரெண்ட்ஸை பற்றி எனக்கு தப்பாக சொல்லி, எனக்கு அது கண்டுபிடிக்கவே எங்களுக்கு ஒரு மாதம் ஆச்சு.
டபுள் கேம் ஆடி
என்னால் நம்ப முடியல.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
அதனால அவங்க அப்படி பண்ணாங்கன்னு எதுவும் ஒரு தெரியுதா, தெரிஞ்சா?
நாங்கள் நிறைய ரீசன்ஸ் இருக்குண்ணா. அவங்களுக்கு என் ஃப்ரெண்டு ஆகணும்னு ஆசை, என்னை அவங்களுக்கு பிடிக்கல.
ஓகே. ஸோ அதனால இந்த மாதிரி பண்ணி
பண்ணு என்ன தெரியுமா, நான் நேற்று அவங்கள போய் பார்த்து தான் வந்தேன். அவங்களுக்கு கஷ்டம்னு போய் நின்று தான் வந்தேன். இந்த பாருங்க எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன்னு. இப்போயும் நான் முட்டாளாக தான் இருக்கேன்.
இல்லை, நீங்கள் ஓவர் கம் வரதுக்குன்னா எப்படி பண்ணி?
ஓவர் கம்லாம் சிம்பிள் தான். ஜாலியாக இருக்கணும். சீரியஸாக ஜாலியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக வச்சுக்கோங்க. ஏமாத்தா ஏமாத்திட்டே இருக்கட்டும், நம்ம நல்லா தானே இருக்கோம்.
ப்ரோ அதான் ப்ரோ, இப்போ கண்மூடித்தனமாக அவங்க லைஃப்பில் யாரை நம்புவீங்க? எதுக்காண்டி, என்ன ரீசன்?
கண்மூடித்தனமானா அம்மா தான் பிரதர்.
ஆமாம், ஓகே.
கண்மூடித்தனமான அம்மா தானே. அம்மா தான் நம்ம வந்து என்ன சொல்கிறது, நிறையா இருக்குது பிரதர்.
டச்சிங்கான மொமெண்ட் எதுவும் இருக்கா?
அம்மா வந்து இப்போ நான் வீட்டுக்கு போனால் கூட ஏன் லேட்டாக வர்ற, அவங்க கொடுக்குற சின்ன சின்ன கேரிங் இருக்குல்ல, எப்படி சொல்கிறது, என்னடா சாப்பிட்டியா அப்படி. அப்புறம் பெருசாக தெரியும் நம்ம அம்மான்னு இருக்கும். ஆனால் இப்போ ஏதாச்சும் நம்ம வெளியே இருக்கும்போது இல்லைன்னா நம்ம ஃபீல் பண்ணும்போது அப்போ தெரியும், சே இப்போ நம்ம அந்த இடத்துல நம்ம ஃபீல் பண்ணுவோம். எமோஷனலான மூமெண்ட்னா ரீசெண்டாக ஒரு பர்சனலாக ஒன்று எனக்கு ஒரு ஒன்று நடந்துச்சு ஆக்சுவலாக. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என் தம்பிங்க எனக்கு என்ன கூட இருக்கிறவங்களால ஆறுதல் சொன்னாங்க, விடுறா பார்த்துக்கலாம். I think நான் எதை பற்றி சொல்கிறேன்னு புரியுது நினைக்கிறேன். அவங்க என்னை லவ் மட்டும் பண்ண ஹோப்பும் கொடுத்தாங்க எனக்கு.
ஹோப் கொடுத்துட்டு
ஹோப் கொடுத்துட்டு பண்ணும்போது அவங்க I am not blaming her, அவங்கள நான் ப்ளேம் பண்ணல, அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு. பட் சுச்சுவேஷன்
புரியுது.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
சரி, not only லவ்னு இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படி தான். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு துரோகம் நடக்குது, ஒரு ஒர்க் பிளேஸில் நடக்குது, எங்கேனாலுமே நம்ம பார்க்குற எல்லா இடத்துலையுமே இருக்க தான் செய்யுது. ஆனால் அம்மா அப்பாவை தவிர யாருமே நிரந்தரம் இல்லைன்றதுல நான் தெளிவாக இப்போ புரிஞ்சுக்கிறேன். சிம்பிள் தான் பிரதர், அன்பு கொடுங்க, ஹோப் கொடுக்காதீங்க, அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸு தான் ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் வந்துட்டு ஏதாவது சொல்கிறேன்னா அவங்க வந்து அப்படியே சேஃபாக வச்சுப்பாங்க. இப்போ கேர்ள்ஸ்னால் பட்டுன்னு அது 40 மணி நேரம் தான், அதுக்குள்ளேயும் உடச்சிருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்னா வந்துட்டு சேஃபாக வச்சுப்பாங்க ப்ரோ.
உண்மையான அன்புனா அம்மா அப்பாட்ட இருந்து மட்டும்தான்.
ஆமாம் ப்ரோ, எல்லார்ட்டையும் இருந்து உண்மையான அன்பு இருக்கும். பட் ஆனால் அம்மா அப்பாட்ட கிடைக்கிற உண்மையான அன்பு வந்து அதுக்கு ஈடாகாது ப்ரோ.
யார் கொடுக்குறதும் நம்ம அம்மா கொடுக்குற மாதிரி இருக்காதுன்றீங்க.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ.
சப்போஸ் அந்த மாதிரி ஒரு பொண்ணு உங்கள் லைஃப்பில் மீட் பண்ணி வந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள எப்படி பார்த்துப்பீங்க?
எங்கள் அம்மா அப்பா நான் இப்போ எப்படி பார்த்துக்கிறேன்னு அந்த மாதிரி
எல்லாரோடைய பார்த்துருக்கீங்க.
எனக்கு நான் ஏன் ட்ரஸ்ட் பண்ணேன்னா இவன் சொன்ன மாதிரி தான், நான் என்னையே ட்ரஸ்ட் பண்ணிக்கிறது தான். ட்ரஸ்ட் பண்ணுறதுனா இப்போது நம்ம கான்ஃபிடென்ஸோட பூஸ்ட் பண்ணோம்ல. இப்போது நம்ம எங்கேயாச்சும் போகணுன்னா கூட இப்போ நம்மளால தான் முடியும். மற்றவங்க யாரும் நம்மனா இது பண்ண முடியாது. அதனால்
உங்களை நீங்களே பெருமையாக நினைக்கிற விஷயம் எது ப்ரோ?
என்ன பெருமையாக நினைக்கிறதுனா நான் வந்து ஓவராக போஸ்ட் பண்ண மாட்டேன். அடுத்தவங்ககிட்ட நான் அவ்வளோ பெருமையாலாம் நான் பேச மாட்டேன். சரி நம்ம நார்மலாகவே இருந்துக்கலாம் அந்த மாதிரி நான் பேசுவேன். ஆமாம், அந்த மாதிரி.
லைஃப்பில் கண்மூடித்தனமாக நம்புவீங்கன்னா யாரை, எதுக்காண்டி ப்ரோ?
வேற யாரும் பதிலாம் கிடையாது ப்ரோ. இதுக்கு எல்லாருமே அம்மா அப்பா தான் ப்ரோ. வேற யாருமே நம்ப முடியாது உலகத்தில், வேற எவனையுமே நம்ப முடியாது.
ஏதாவது அந்த மாதிரி ஏதாச்சும் அடிபட்டு
ஃப்ரெண்ட்ஸ் வேணா கொஞ்சம் கொஞ்சம் சில பேர் இருக்காங்க, அவங்க நம்பலாம்.
ஃப்ரெண்ட்ஸை நம்புவோம், எதுனாலும் வந்து நிற்பாங்க,
ஃப்ரெண்ட்ஸை நம்பலாம், வந்து நிற்பாங்க, அவ்வளோதான். இவெல்லாம் நம்ப முடியாது. பெரிய கதை.
ஏன் எதுவும் பண்ணாரா அந்த மாதிரி?
ஐஃபோன் வாங்கிட்டான் ப்ரோ, ஐஃபோன் வாங்கிட்டான், ஃபோட்டோ ஷூட்டு கூப்பிட்டா வர மாட்டேன்றியா, வர மாட்டேன்றியா.
ஏன் ப்ரோ ஃப்ரெண்டு தானே எடுத்து கொடுக்கலாம்.
உழப்பி ப்ரோ. கோவப்பட்டா அந்த நிமிஷம் கோவப்படும், அடுத்த நிமிஷம் சரியா இருந்தது.
இல்லை இவனே அம்மா அப்பான்னு சொல்லுவான். இப்போ அம்மா அம்மா சொல்லுவான். வீட்டில் போய் அவங்க அம்மா அழுது ஐஃபோன் வாங்கியிருக்கான், அழுது ஐஃபோன் வாங்கியிருக்கான், அழுது சாக போறேன் எனக்கு ஐஃபோன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னு இருக்கான்.
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
நான் கண்மூடித்தனமாக நம்புறது என் ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர என் ஃப்ரெண்டு சரணம்.
ஃபேமிலி மெம்பரில் யார்?
ஃபேமிலி நம்பரில் அம்மா.
அம்மா. எதனால?
என் அம்மா நம்புறதுக்கு பொய் இல்லாத கலப்படம் இல்லாத ஆமாம், ஃபஸ்ட்டு முதல் உறவு எல்லாமே அவங்க தான் நமக்கு.
உண்மையான அன்புனா அம்மா கிட்ட. இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் யார் மேலேயா ட்ரஸ்ட் வச்சு அவங்க உங்களுக்கு ஹோப் கொடுத்து அந்த மாதிரி ஏதாவது சீட் பண்ணியிருக்காங்களா யாராச்சும்? அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
அதுவும் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அந்த மாதிரி விஷயத்துலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வந்தீங்க ப்ரோ?
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு. ஓவர் கம் அதாவது நான் என்னோட அனுபவத்தில் நான் சொல்லிடுறேன். நல்லதும் இருந்துச்சு, கெட்டதும் இருந்துச்சு. கெட்டதை வந்து நான் பெருசாக எடுத்துக்கலை. நல்லதை வந்து அதுக்கப்புறம் கூட இருக்கிறவங்கள ஆமாம், அட்வைஸ்ன்ட்டு இல்லை, நான் அவங்கள பற்றி யார்ட்டையும் சொல்லிக்கல அதுக்கப்புறம் கேர் பண்ணிக்க விட்டுட்டு நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் டைமே அவங்கள பற்றிலாம் பேசிக்க மாட்டேன்.
பண்ணாங்களா அந்த மாதிரி? பெருசாக எதுவும்.
அவங்களுக்கான டைம்ஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணலை. பண்ணிட்டு நிறையா தடவை பார்த்தேன்.
அவங்கள நீங்கள் நேரில் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவங்க என்ன ப்ரோ ரியாக்ட் பண்ணாங்க?
அப்புறம் அவங்க வந்து என்னைய ஃபேஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் ரொம்ப இருந்துச்சு.
கில்ட்டாகவே இருந்துச்சு.
வியூஸ் ஆஃப் பிரவீனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.